ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரெண்டு ஜோடியும் வந்து ஆசீர்வாதம் செய்கிறதுக்காக ரகுராம் வந்து கோயிலுக்கு வந்துட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாயா மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் உங்கள் இருந்த இடத்துல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக் வந்து புவனேஸ்வரிக்கு சொன்னதை வந்து எப்படியாவது நிறைவேற்றணும், இல்லைன்னு வச்சுக்கிட்டா மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து போய் முதல்ல வந்து ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து பஞ்சாயத்து தலைவர்லேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. போய் முதல்ல தேடி பாருங்க அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தனா வந்து கரெக்டாக வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துடுறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தா மாயா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆமாம், இப்போ வந்து மாயா நம்ம ரெண்டு பேரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், இப்போ வந்து கார்த்திக் அங்கே இருக்கக்கூடாது, என்ன செய்ய போகிறாருன்னா கார்த்திக்கும் சரி, கார்த்திகை நான் வெளியில் வர வச்சிடுறேன் அங்கேருந்து, உன்னால் செய்ய முடியுமா? அப்படி கார்த்திகை வெளில வர வச்சுட்டேன்னா தனா தேடி பார்த்துட்டு கார்த்திக் இல்லைன்னா இங்கே கிளம்பி வந்துட போகிறா, அவ்வளோதான், இதுக்கு ஒன்றும் நீ ஒன்றும் பதட்டப்படாத, அவனை எப்படி வர வைக்கிறது இப்போ பாரு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த இன்னொரு சிம்மு வச்சுருக்கிறத எடுத்து போட்டுட்டு குரலை மாற்றி தேவி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன இது இந்த நேரத்தில் தேவி கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து ஃபோனை எடுத்துகிட்டு பேசுகிறாங்க. சொல்லு தேவி, உன்னை பார்க்கறதுக்காக தான் நானும் எங்கே வருவேன் எப்போ வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ ஆளையே காணுமே அப்படின்னோடனே, உங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்கிறதுக்காக தான் நான் வந்து உங்கள் ஊருக்கே கிளம்பி இப்போ வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். எங்கே இருக்க அப்படின்னா உங்கள் ஊர் கோயில் கிட்டக்க தான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே, நம்ம பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? கண்டிப்பாக இல்லாமல் இருக்குமா, அப்போ கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, இப்போ வர முடியாது என்னால், ஒரு அரை மணி நேரம் கழித்து வரட்டுமா அப்படிங்கிறாங்க. என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, என் மேலே அன்பு பாசம்லாம் இல்லையா? நான் வந்து உங்களை பார்க்குறதுக்காக எவ்வளோ 2000 கிலோமீட்டர்லேருந்து தள்ளி வந்திருக்கேன், நீங்கள் இப்போ போய் இப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் எங்கே போகிறது? எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து என்னை வேறு ஊரில் இல்லை, இப்போ அந்த கேப்பில் நான் உங்களை பார்க்கலான்னு ஆசையாக வந்திருக்கேன், நீங்கள் இப்படி பேசினா நான் என்ன செய்கிறது அப்படின்னு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேங்க, என் ஃபோட்டோவை நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாங்க. அவங்க ஃபோட்டோவை பார்த்துட்டு ஆஹா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா, ஆமாம் உங்களை பார்க்கறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இந்த தனா விஷயத்தை எப்போ வேணால் பார்த்துக்கலாம், நான் முதல்ல போய் தேவியை பார்க்கணும், இல்லைன்னா அவள் வந்து கோச்சிட்டு போயிட்டான்னா ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கார்த்திக் பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே தனா கரெக்டாக பைக் எடுத்து திரும்பின கையோடு வந்து இங்கே வந்து சுற்றி முற்றி தேடி பார்த்துட்டு வந்து ஆளை காணும்னோன்னே பின்பக்க வாசல் வழியாக போயிடுறாங்க. இங்கே முன்னாடி வந்து புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து தனாவை வந்து எப்படியும் பிரித்து விட்ருவீங்கல்ல கதிர்கிட்டேருந்து, முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கோம் போய் நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு புவனேஸ்வரியையும் பசுபதியும் வெளுத்து எடுக்கிறாங்க ஊர்க்காரங்க எல்லாரும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு வாழ்க்கையில் வந்து மனசார தாலியை ஏற்றுக்கிட்டு அவங்க கூட வந்து ரகுராம் பொண்ணு வந்து சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிட்டு இருக்கு. இப்படி ஒரு வீண் பழியை அந்த பொண்ணு மேலே போடுறதுக்கு என்னதான் மனசு வந்துச்சோ, என்ன ஜானகிக்கு வந்து பரிவட்டம் கிடச்சிருக்கு, முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கலங்கிறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணலான்னு நினைக்கிறீங்களே, இது உங்களுக்கு கொஞ்சமாவது நியாயமா? உங்கள் பேச்சை கேட்டு நான் வந்தது என்னதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே தேடி பார்க்குறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும் பார்த்தா ஆளையே காணும் கார்த்திக்கு, ஏதோ ஒரு நடந்திருக்கு என்னென்னு அப்புறம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க. அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணுறாங்க தேவிக்கு, எங்கே நான் ஊர் தாண்டி கிட்டக்க வந்துட்டேன் அப்படின்னு, காணுமே கோயிலில் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கோயில் கிடையாது பக்கத்தில் இருக்கும்ல அங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க தேவி. அந்த சமயத்தில் சரின்ட்டு வந்துடுறாங்க. இனிமேல் கவலைப்பட தேவையில்லை, ஃபோனை வந்து நாட் ரீச்சபிளில் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கார்த்திக் வெளில வந்துட்டான், ஒன்றும் கவலைப்படாத தனா நல்லபடியாக வந்துடுவா, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாயா உண்மையே சொல்லணும்னா இருந்த இடத்துலையே இருந்து நீ உண்மையிலே அட்டகாசம், நீ தான் சரியான புத்திசாலி அப்படின்னு சொன்னாங்க. என்னை புகழாத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் தனாவையும் சரி மாயாவையும் ரெண்டு பேரையும் வந்து மணமேடைக்கு வந்து அழைச்சிட்டு வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறமா தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. தனா இன்னும் ஆளை காணும் அப்படிங்கிறப்ப, தனா நீ மட்டும் ஏன் நிற்கிற வா அப்படின்னு சொல்லி தனா வந்து பார்த்தோன்னே நிம்மதி அடைகிறாங்க. ரெண்டு ஜோடியும் வந்து மணமேடையில் வந்து உட்கார சொல்கிறாங்க. உட்கார சொன்னதுக்கப்புறமா வந்து தனா முதல்ல மாலையை மாற்றி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி தனா ஒரு செகண்ட் யோசிக்கிறத பார்த்தோன்னா கதிர் சொன்னது தான் ஞாபகம் வருது. நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு நான் போயிடுறேன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு சரி இப்போ வந்து யாரையும் கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்லிட்டு கதிருக்கு மாலை போட்டு விட்றாங்க. தனா நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுக்க என்னுடைய கடமை, நீ கவலைப்படாதங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாலையை தனாவுக்கு வந்து போட்டு விட்றாங்க. சீனு நீ மாயாவுக்கு மாட்டி விடு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாயாவுக்கு வந்து மாலை மாற்றுறாங்க. உடனே வந்து மாயாவும் வந்து சீனுக்கு மாலை மாற்றினதுக்கப்புறமா வந்து பாராட்டுறாங்க. சீனு உண்மையிலே சொல்கிறேன், நீ ரொம்ப தைரியசாலி தான், ஏன்னா வந்து என் மேலே வந்து லவ்வே இல்லைன்னாலும் நீ வைராக்கியமாக ஜெயிச்சிட்ட பார்த்தியா, ரொம்ப பெரிய விஷயந்தான் அப்படின்னோடனே சீனு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை மாயா பாராட்டி பேசுகிறாங்கன்னு. ஆனால் இங்கே மாயா பண்ணுற கலாட்டா எதுவுமே வந்து சீனுக்கு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பத்மா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என் பையன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு எவ்வளோ கோபமாக வருது தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஐயர் வந்து கேட்குறாங்க, தாலியை முதல்ல எடுங்கம்மா, இன்னும் குங்குமம் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும்ல அப்படின்னு ஜானகிட்ட கேட்டாலும் இதோ வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்காக தானே காத்திருக்கேன் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும், அதான் தாலி இல்லை இப்போ எப்படியும் ஃபங்க்ஷன் நடக்காதுங்கிற சந்தோஷத்தில் அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாக்ஸை வந்து தாலி பாக்ஸை திறக்கிறாங்க. பார்த்தா தாலி இருக்குது. அதை பார்த்தோன்னே ஆச்சரியப்படுறாங்க. இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆமாம் எப்படி இருக்கும் அண்ணி, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் தாலி எடுத்தீங்களா இல்லையா, உங்க முன்னாடி தானே எடுத்தேன், அப்புறம் எப்படி இந்த பாக்ஸுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு எனக்கே ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயர் வந்து குங்குமம் வச்சுட்டு இந்த பக்கம் ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அண்ணி நீங்கள் ஏதோ சொதப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன், எடுத்ததை மறுபடியும் தூக்க கலக்கத்தில் போய் மறுபடியும் வச்சுட்டீங்களா, நான் என்ன அந்த அளவுக்கு வச்சேன்னா என் கபோர்டுக்குள்ளே நான் வந்து கரெக்டாக லாக் பண்ணி வச்சுருந்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப தேடாத அப்படின்னு மணி வந்து ஷோல்டரில் தட்டி, என்ன தேடிக்கிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க தாலி எப்படி வந்துச்சுன்னு தானே அப்படின்னோடனே உடனே தலையாட்டிடுறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு, நீ ஒன்றும் கவலைப்படாத, தாலியை நான் தான் மாயாவுக்கு வந்து எடுத்து வச்சேன் நல்லபடியாக அப்படின்னோடனே, இல்லைங்க நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏ சும்மா நடிக்காத, என் மருமகளோட தாலி வந்து ஃபங்க்ஷன் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீ சதி திட்டம் பண்ணி தாலியை வந்து சத்தம் இல்லாமல் வந்து எடுத்துகிட்டு வந்து ரூமில் வச்சதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? நீ என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாத்தையும் நான் ராத்திரி தூங்காமல் முழிச்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நீ இப்படிலாம் திட்டம் போடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படியும் என் மருமக ஃபங்க்ஷன் ஒழுங்காக நடத்த விட மாட்டான்னு தெரிஞ்சது நான் முழிச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து உனக்கு தெரியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டேன். நீ சத்தம் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஓரமாக வச்சியா பீரோவில், அதுக்கப்புறமா நீ தூங்கினதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு போய் நல்லபடியாக வந்து வச்சுட்டேன். இங்கே பாரு, நான் இருக்கிற வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், இனிமேல் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத. மாயாவுக்கு நான் இந்த மணி இருக்கிற வரைக்கும், மாமா இருக்கிற வரைக்கும் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு சொதப்பிட்டீங்களே, எனக்கு என்ன தெரியும் இவர் இப்படி புத்திசாலித்தனமாக வந்து யோசிப்பார் அப்படின்னு. சரி விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி வந்து சிவராமன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன வந்து ரகுராம் வந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வருவாங்க, என் மனசு உள் மனசு சொல்லுது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ரகுராம் வந்து உள்ளே நடந்து வராங்க. அதை பார்த்தோன்னா ஜானகி வந்து வேகமாக ஓடி வராங்க. ரமணி பாட்டியும் ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு, ரகுராம் நீ வந்தது ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ எங்கே வராமல் போயிடுவியோன்னு நான் ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன் அப்படின்னோன்னா, இங்கே பாருங்கள் ஜானகியை பார்த்து சொல்கிறேன், நான் யாருக்காகவும் வரலை, என்னுடைய பொண்ணு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணும், என்னோடய ஆசீர்வாதம் வந்து அவளுக்கு எப்போவுமே இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் சொன்னோன்னே, எது எப்படியோப்பா நீ வந்துட்டல்ல இந்த ஃபங்க்ஷனுக்கு, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். தனா பாரு உனக்காக வந்து பார்த்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா, உள்ளே வான்னு கூப்பிட்றாங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.